பெண் குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர் எல்லோருமே கட்டாயம் பார்த்தே ஆக வேண்டிய படங்க இது. ஏன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸை தவிர்த்துட்டு மற்ற எல்லா காட்சிகளையுமே ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட பேரு மழையது. இது வந்து 2018 வெளிவந்த ஒரு மலையாள படம். சரி வாங்க, இப்ப இந்த படத்தோட கதை என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். இந்த படம் ஆரம்பிச்ச உடனே ஒரு அழகான ஃபேமிலியை காட்டுறாங்க. ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. இந்த கணவன் பேரு செந்தில், இந்த மனைவி பேரு சம்யுக்தா, அந்த பெண் குழந்தை பேரு காவியா. காவியாவுக்கு வந்து 12 வயசு ஆகுது. அவ வந்து ஒரு ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கா. காவியாவுக்கு அவங்க அப்பாவை அவ்வளவு பிடிக்கும். அவ வந்து அப்பா செல்லம். அதனால வந்து எப்ப பாரு அப்பாவோட விளையாடிக்கிட்டு அவரோட தான் அதிகமா நேரம் செலவழிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா இந்த கணவன் மனைவிக்குள்ள அவ்வளவு அன்னோன்யம் இல்லை. இவங்க எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த சண்டைகள் எல்லாம் மிக முக்கிய காரணமே வந்து இப்ப காட்டுறாங்க இல்லையா, இந்த பெண்மணி தான். இவங்க பேர் வந்து கீர்த்தி. இவங்க வந்து சம்யுக்தாவோட நெருங்கிய தோழி. இவங்க வந்து ஒரு மாதர் சங்கத்துல உறுப்பினரா இருக்காங்க. சில சமூக சேவையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் சம்யுக்தாவும் நெருங்கிய தோழிகளா இருக்கிறது வந்து செந்திலுக்கு சுத்தமா பிடிக்கல. அதை வந்து சம்யுக்தாகிட்டே பல முறை வெளிப்படையா சொல்லி அவர் வந்து அந்த நட்பை கைவிட சொல்லி சண்டை போடுறாரு. அதுக்கு அவங்க வந்து மறுக்கிறாங்க. இல்ல நான் அவங்களோட தான் பழகுவேன், போக வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து அவங்க ஈக்குவலா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து இவங்க வீட்டுல நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கணவனும் மனைவியும் அவங்க தனியா ஒரு பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. காவியாக்கு தனியா ஒரு ரூம் இருக்கு. அவ அவளோட பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கா. அன்னைக்கு வந்து நல்ல இடி மின்னலோட மழை பெய்யுது. அதனால பயந்து போற காவியா என்ன பண்றான்னா, அவ ரூம்ல இருந்து எந்திரிச்சு வந்து தன்னுடைய அப்பா அம்மா ரூமுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இடையில வந்து படுத்துக்கிறான். இது வந்து சம்யுக்தாக்கு சுத்தமா பிடிக்கல. நீ எந்திரிச்சு போயிட்டு உன் ரூம்ல போய் படுடி போ அப்படிங்கிற மாதிரி குழந்தைய திட்டுறாங்க, மிரட்டுறாங்க. உடனே செந்தில் என்ன சொல்றாருன்னா, விடுமா, குழந்தை பயந்து போய் இங்க வந்திருக்கா, படுத்துட்டு விடு அப்படிங்கிறாரு. உடனே காவியாவும் சந்தோஷமா வந்து தான் அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அவர் மேல காலை போட்டு நிம்மதியா தூங்குறா. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அவரு செந்தில் வந்து ஆபீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காவியாவோட ஸ்கூல்ல இருந்து அவருக்கு ஒரு போன் வருது. சார், உங்க குழந்தைக்கு வந்து உடம்புக்கு முடியல, நீங்க வந்து வீட்டுக்கு கூட்டு போங்க அவளை அப்படின்னு. இவரு வந்து என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு ஓடுறாரு. அங்க போனா அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை சார், சாதாரண காய்ச்சல் தான், நாங்களே வந்து அதுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்கோம், அவ கொஞ்சம் ஓய்வு எடுத்தாலுமே சரியாயிடும், நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு அவரும் வந்து தான் குழந்தைய கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. என்னன்னு பார்த்தா நம்ம சம்யுக்தா வந்து அவங்க தோழியான கீர்த்தி கூட எங்கேயோ வந்து வெளியே அவுட்டிங் ஷாப்பிங் போயிருக்காங்க. இங்க வந்து காவியாவால நிக்க கூட முடியல, அவ வந்து பயங்கர நிலையில இருக்கா. அதனால செந்தில் வேற வழி இல்லாம அந்த வீட்டோட பூட்டை உடைச்சி வீட்டுக்குள்ள குழந்தைய கூப்பிட்டு போயிட்டு பெட்ல படுக்க வைக்கிறாரு.
இப்போ ரொம்ப நேரம் கழிச்சு சம்யுக்தா வீட்டுக்கு வர்றாங்க. உடனே இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி செந்தில் வந்து அவங்க கிட்ட சண்டை பிடிக்கிறாரு. நான் தான் அந்த பெண்மணியோட சேராதன்னு சொல்றேன்ல, நீ மறுபடியும் மறுபடியும் ஏன் அவரோட பழகிக்கிட்டு இருக்க அப்படின்னா உடனே இவங்களும் வந்து திரும்ப சண்டை பிடிக்கிறாங்க அவர்கிட்ட. நான் என்ன ஆண் நண்பர்களோட ஊரை சுத்துறேன், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தோழி அவ தான், ஸோ நான் அவ கூட போறது என்ன தப்பு, நான் அவ கூட போவேன் வருவேன், அதை நீங்க கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து வாக்குவாதம் பண்றாங்க. இந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள நீண்டுகிட்டே போகுது. இப்ப மறுநாள் காலையில சம்யுக்தா என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து என் தோழியான கீர்த்தி வந்து ஒரு பொட்டிக் ஷாப் வந்து புதுசா வந்து ஓபன் பண்றாங்க, அந்த திறப்பு விழாக்கு நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்ப பாக்குறாங்க. உடனே செந்திலுக்கு கோவம் வருது. ஏம்மா இங்க குழந்தை வந்து உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டு இருக்கா, இந்த சமயத்துல நீ கூட இருக்கணும் இவ கூட, அதை விட்டு திறப்பு விழாக்கு போறேன்றியன்னா, இல்ல இல்ல இது ரொம்ப முக்கியமான திறப்பு விழா, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு அவங்க பாட்டு கிளம்பியும் போயிடுறாங்க. இதனால எரிச்சல் ஆகிற செந்தில் என்ன பண்றாருன்னா, இனிமேல வந்து இவ கூட நம்ம சேர்ந்து வாழக்கூடாது, பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு அவர் வீட்டை விட்டே போயிடுறாரு. இப்போ இந்த திறப்பு விழாவுக்கு போன சம்யுக்தாவும் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு லேட்டா வீட்டுக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா வீடு பூட்டி இருக்கு. உடனே அதிர்ச்சி ஆகிற சம்யுக்தா வந்து தன்னுடைய கணவனான செந்திலுக்கு வந்து போன் பண்றாங்க. ஆனா அவரு போனே எடுக்க மாட்டேங்கிறாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, தன் தோழியான கீர்த்திக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர வைக்கிறாங்க. இப்போ கீர்த்தி வந்ததும் அவங்களோட வந்து சேர்ந்து கீர்த்தி வீட்டுக்கே போயிடுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே கணவனும் மனைவியும் பிரிஞ்சிடுறாங்க. இதனால பாதிக்கப்படுறது வந்து காவியா தான். என்னன்னா இப்ப ஒரு வாரம் அம்மா கூட ஒரு வாரம் அப்பா கூட தங்கிக்கிட்டு இருக்கா, இப்படி தனித்தனியா அவங்க வீட்டுல இருக்கிறதுனால இப்படியே சில காலங்கள் ஓடுது. இந்த காலகட்டத்துல வந்து செந்தில் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து புதுசா ஒரு காரும் வாங்குறாரு. அதே போல இங்கிட்டு வந்து சம்யுக்தா வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்குறாங்க. ஆனா காவியா வந்து ரொம்ப சோகமாவே இருக்கா, இவ பிரிஞ்சிருக்கிறதுனால. இவ ஸ்கூல்ல இருக்கும் போதெல்லாம் ரொம்ப விரக்தியா ஒரு சோகமாக காணப்படுறா. இதை வந்து அந்த ஸ்கூல்ல லிசின்னு ஒரு மனோ தத்துவ டீச்சர் இருக்காங்க, அவங்க வந்து கவனிக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப காவி சம்யுக்தாக்கும் செந்திலுக்கும் வந்து ஃபோன் பண்ணி ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, நீங்க வந்து கட்டாயம் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்றாங்க. இவங்களும் வேற வழி இல்லாம காவியோட ஸ்கூலுக்கு ரெண்டு பேரும் போறாங்க. அப்போ அந்த லிசிங்கிற அந்த மனோ தத்துவ டீச்சர் வந்து இவங்களை கூப்பிட்டு பேசுறாங்க. நான் வந்து இப்போ உங்களை கூப்பிட்டு பேசுறதே வந்து உங்களுக்காக தான், உங்க குழந்தைக்காக இல்ல. அதாவது நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுனால பாதிக்கப்படுறது வந்து காவியா தான். அவ எப்பவுமே சோகமா விரக்தியா இருக்கா. சோ நீங்க அவளுக்காகவாவது நீங்க சேர்ந்து வாழணும், உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க தான் நான் கூப்பிட்டேன், அதுக்காக தான் இந்த மீட்டிங்கு அப்படின்றாங்க. இதையெல்லாம் கேட்ட செந்திலுக்கு ரொம்ப எரிச்சலாகுது. இருந்தாலும் வேற வழி இல்லாம அதெல்லாம் உட்காந்து பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அப்படியே வீட்டுக்கு போலான்னு வெளியே வர்றாங்க. அப்ப காவியா வந்து தன்னுடைய அப்பாவோட கார்ல போய் ஏறிக்கிறா. அவங்க கார்ல போறச்சு பின்னாடியே வந்து சம்யுக்தா அவரோட கார்ல வர்றா. இப்போ மெயின் ரோட்ல போயிட்டே இருக்கும்போது இவங்க வந்து நீயா நானா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் போட்டி போட்டுட்டு காரை வந்து மாத்தி மாத்தி முன்னும் பின்னும் ஓட்டுறாங்க, போட்டி போட்டு ஓட்டுறாங்க. அப்படி இவங்க போட்டி போட்டு போயிட்டே இருக்கிறச்ச பின்னாடி வர்ற சம்யுக்தோட கார் வந்து திடீர்னு ஒரு விபத்துக்குள்ளாகுது. இப்போ முன்னாடி கார்ல போய்கிட்டு இருக்கிற காவியா வந்து என்னடா பின்னாடி வந்துட்டு இருந்த அம்மாவோட கார் காணுமே அப்படின்ட்டு அவ வந்து ஃபோன் பண்ணி பாக்குறா. போனுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிய வருது இவங்களுக்கு வந்து சம்யுக்தோட கார் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு. உடனே பதறி அடிச்சுக்கிட்டு செந்திலும் காவியாவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறாங்க. போனா டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன விபத்து தான், சின்ன காயம் தான், நாளைக்கே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சம்யுக்தோட நெருங்கிய தோழியான கீர்த்திங்கிறவங்க வர்றாங்க. அவங்கள பார்த்தவொடனே எரிச்சல் ஆகிறாரு செந்தில். உடனே அப்போதைக்கு அந்த ஹாஸ்பிட்டல் பில்லை எல்லாம் வந்து செட்டில் பண்ணிட்டு காவியா கூப்பிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. அன்னைக்கு நைட்டு வீட்டுல காவியா தூங்கிக்கிட்டு இருக்கா. இவர் எதேச்சியா அப்படி போய் பாக்குறச்ச அங்க காவியோட பெட்ல அந்த பெட்ஷீட்ல எல்லாம் ஃபுல்லா ரத்தமா இருக்கு, ரத்த கரையா இருக்கு. அதை பார்த்து பயந்து போய் அதிர்ச்சி ஆகிற செந்தில் வந்து அந்த குழந்தைய எழுப்பி கேட்கிறாரு, என்னம்மா ஆச்சு இது அப்படின்னா. உடனே அந்த குழந்தை என்னன்னே தெரியாம முழிக்குது, எனக்கே எதுவும் தெரியலையேப்பா அப்படின்னு. அப்பதான் செந்திலுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த பெண்ணு வந்து பெரியவளாயிட்டா, அதாவது வயசுக்கு வந்துட்டா அப்படின்னு செந்திலுக்கு தெரிய வருது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா இமிடியேட்டா சம்யுக்தாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாரு. உடனே சம்யுக்தா வந்து உடனே என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. குழந்தைய கொண்டு போய் பாத்ரூம்ல உட்காராங்க, சில துணிமணி எல்லாம் கொடுங்க அப்படின்னா சில விஷயங்களை யோசனைகளை சொன்னோன்னே அந்த ஆலோசனை கேட்டு அதைப்படி செந்தில செய்யறாரு. இப்போ மறுநாள் காலையில சம்யுக்தாவும் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ நம்ம குழந்தைக்காவது நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழணும், ஒரே வீட்டுல ஒன்னா வாழணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதனால ஒரே வீட்டுல மூணு பேரும் ஒன்னா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்னதான் ஒன்னா இருந்தாலும் கணவனும் மனைவியும் வந்து ஒரு கீரியும் பாம்பு மாதிரி தான் வந்து இருக்காங்க. அவங்களுக்குள்ள அந்த அன்னோன்யம் பழையபடி வரல. அப்படியே வந்து சில காலங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறச்ச ஒரு நாள் வந்து நைட்ல இதே போல மழை காலத்துல இடி மின்னலோட மழை பெய்யறச்ச காவியாக்கு வந்து பயம் வருது. மறுபடியும் அவ வந்து எந்திரிச்சு ஓடி வந்து தன் அப்பா அம்மாக்கு இடையில வந்து படுத்துக்கிறா. இப்போ சம்யுக்தா என்ன பண்றா, அந்த குழந்தைய போட்டு அடிக்கிறாங்க, திட்டி தர தர அவ ரூமுக்கு இழுத்துட்டு போய் அவ ரூமை தள்ளுறாங்க. இந்த பாரு, இப்போ வந்து நீ குழந்தை இல்ல, பெரிய பொண்ணா வளர்ந்துட்ட, அதனால வந்து இதுக்கப்புறம் நீ உங்க அப்பா பக்கத்துல வந்து படுக்க கூடாது, தனியா தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே செந்தில் கோவப்படுறாரு, ஏய் இப்ப என்னடி ஆச்சு, அவ பெரிய பொண்ணாயிட்டா, அதுக்காக என்ன, என் குழந்தை தானே, அதுல போய் என்ன, என் குழந்தை கூட படுக்கல என்ன இருக்கு, நீ அவ கிடக்குறா, நீ வாடா அம்மா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணா தான் குழந்தை கூட போயிட்டு அவள ரூம்ல வந்து படுத்துக்கிறாரு. அந்த குழந்தைய அவர் மேல காலை போட்டுக்கிட்டு அவரை கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமா நிம்மதியா தூங்குறா. இப்படியே சில காலங்கள் ஓடுது. இப்ப இவங்க இப்ப கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த மனக்கசப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அவங்களுக்குள்ள ஒரு அன்னோன்யம் வர ஆரம்பிக்குது. அவங்க நல்லா நெருங்கி பழக அன்னோன்யமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷமா வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறச்சதான் ஒரு நாள் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தா ஸ்கூல்ல இருக்கிற காவியாக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாம போகுது. அவ வந்து கிளாஸ் ரூம் வந்து அடிக்கடி வந்து பாத்ரூம் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்படி பாத்ரூம் போறச்ச அங்க பாத்ரூம்ல மயங்கி கீழே விழுந்துடுறா. இப்போ அதை போய் பாக்குற டீச்சர்ஸ் தான் வந்து அவளை தூக்கிட்டு வந்து அங்கேயே அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவரு ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்த குழந்தை வந்து கர்ப்பமா இருக்கா அப்படின்னு தெரிவிக்கிறாரு அந்த டீச்சர்ஸ்க்கும் அந்த எச்எம்க்கும். அவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆகுறாங்க.
சரி, இப்ப இந்த குழந்தைகிட்ட வந்து இது ஓப்பனா கேட்க முடியாது, கேட்கக்கூடாது அப்படின்ட்டு அதை ஓப்பனா கேட்காம எப்படி அவங்ககிட்ட இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்றாங்க. இந்த லிசிங்கிற மனோ தத்துவ டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு அவங்க வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு பேசுறாங்க. அதாவது அவங்க இதை பத்தி எதுவுமே ஓப்பனா கேட்காம அந்த பெண்கிட்ட ரொம்ப ஜாலியா ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற மாதிரி பேசி, அதாவது அவளுக்கு ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் யாரா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் சில கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அது எல்லாத்தையும் அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு நல்லபடியா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கு இடையில அந்த ஸ்கூல் ஹெச்எம் வந்து சம்யுக்தா ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அவங்களும் என்ன ஏதுன்னு பயப்படுறாங்க. சம்யுக்தா இல்லை நீங்க நேர்ல வாங்க நான் சொல்றேன் அப்படின்னு சம்யுக்தா ஸ்கூலுக்கு கிளம்பி வர்றாங்க. வந்த உடனே இப்ப அந்த லிசிங்கிற அந்த மனத்தத்துவ டீச்சர் வந்து சம்யுக்தாட்ட சொல்றாங்க, உங்க குழந்தை வந்து கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டவுடனே அப்படியே அதிர்ந்து போறாங்க சம்யுக்தா. ஆனா இந்த விஷயம் எதுவுமே வந்து காவியாக்கு தெரியாது, தான் கர்ப்பமா இருக்கிறதும் தெரியாது, இங்க ஸ்கூல்ல வந்து இப்படி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இதுக்காக அம்மா இங்க வந்திருக்காங்கன்னு தெரியாது. எதேச்சும் அந்த ரூம்ல இருந்து வெளியே வந்து பார்த்தா அம்மாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிரா, அம்மா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஓடுறா. ஆனா சம்யுக்தா என்ன பண்றா, குழந்தைய போட்டு கண்ணாமண்ணான்னு திட்டுறா. அடி பாவி, என்ன காரியம் பண்ண, நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டே உன்னை கொல்லாம விட மாட்டேன், நீ ஒரு பெண்ணா அப்படின்ட்டு ஏகத்துக்கு திட்டுறாங்க, அடிக்கிறாங்க அந்த குழந்தைய. ஆனா அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் அம்மா அப்படி நடந்துக்கிறாங்கன்ட்டு, ஏன்னா அதுக்கு எதுவுமே தெரியாது. இப்படி இருக்கிறச்சுதான் உடனே அந்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அவளை சமாதானப்படுத்துறாங்க, இப்படி வாங்க அவங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு அந்த அவளை தனியா கூப்பிட்டு போய் சம்யுக்தாட்ட விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா அந்த டீச்சர்ஸ் எல்லாம் கலந்து பேசுறது என்ன விஷயம் தெரிய வருதுன்னா, நாங்க அந்த பெண்ணுகிட்ட வந்து பேச்சு கொடுத்து பார்த்தோம், அதுகிட்ட இந்த சில கேள்வி எல்லாம் கேட்டோம், அதுல வந்து வச்சு பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து எந்த பாய் ஃப்ரெண்டும் இல்லை, அதாவது ஒரு எந்த ஒரு ஸ்கூல் பையனாலே அந்த பையனாலே அந்த பெண் இந்த மாதிரி விஷயத்துல பாதிக்கப்படல அப்படின்னு தெரிய வருது. அதே போல அவளோட கிட்ட கேட்ட கேள்விகள் பெரும்பாலான கேள்வி சொன்ன பதில்ல வந்து அவங்க அப்பாவை தான் மென்ஷன் பண்ணி சொல்றா. எல்லாத்துக்குமே அவங்க அப்பா அப்பா அப்பாவை பத்தி தான் அதுல அவளோட வார்த்தைகள் வந்துட்டே இருக்கு. ஸோ எங்களோட சந்தேகம் என்னன்னா, அவங்க அப்பாவே கூட இந்த தப்பு காரணமா இருப்பாரோ, அவரு தான் இந்த தப்பு பண்ணிருப்பாரோன்னு சந்தேகமா இருக்குன்னு அந்த டீச்சர்ஸும் பேசுறாங்க. இதை வந்து சம்யுக்தாக்கிட்டே சொல்றாங்க. சம்யுக்தாவும் இதை நம்புறாங்க, ஒரு வேளை அப்படிதான் இருக்குமோ அப்படின்ட்டு அவங்களுக்கும் எரிச்சல் ஆகுது. இங்க வந்து இதெல்லாம் எதுவுமே புரியாம இருக்கிற நம்ம காவியா வந்து அம்மா நம்மளை அடிச்சிட்டாங்களே, இதை வந்து அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஃபோன் பண்ணலாம்னு எடுத்து அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அவரை எடுக்கிறாரு, அப்பா அப்படின்னு கத்துறாங்க. அதுக்குள்ளே வந்து அங்க ரெண்டு டீச்சர்ஸ் வர்றாங்க. ஓடி வந்து காவியோட கையில இருக்கிற போனை வந்து பிடுங்கி அந்த போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவளை போட்டு அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இப்போ ஆப்போசிட்ல அந்த போன் அட்டன் பண்ண செந்தில் வந்து திரு திரு முழிக்கிறாரு. ஏன்னா நம்ம குழந்தை வந்து ஃபோன் பண்ணி அப்பான்னா அதுக்கப்புறம் ஃபோனே பண்ண திருப்பி அவரு அந்த நம்பருக்கு கால் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவருக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. உடனே அந்த ஸ்கூல் ஹெச்எம்கே வந்து ஃபோன் பண்றாரு, இந்த மாதிரி என் குழந்தை வந்து ஃபோன் பண்ணா அதுக்கப்புறம் ஃபோன் கட் ஆயிருச்சு, என்ன விஷயங்க, என்ன ஆச்சு அவளுக்கு அப்படின்னா அவங்க என்னன்றாங்கன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அம்மா மட்டும் இங்க வந்திருக்காங்க, அவங்க கிட்ட நாங்க பேசிக்கிறோம், நீங்க கட் பண்ணுங்க போனை அப்படின்னு அலட்சியமா அவர்கிட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸே இல்லாம பதில் சொல்றாங்க. உடனே அவரும் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பதறி அடிச்சுக்கிட்டு நேரா அந்த ஸ்கூலுக்கு வர்றாரு. வந்து பார்த்து ஹெச்எம் கிட்ட கேட்கிறாரு, என்ன ஆச்சு, என் குழந்தை எங்க, என் குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அந்த லிசி மிஸ் உங்களுக்கு எல்லா விஷயம் சொல்லுவாங்க, அவங்க கிட்ட போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த நிசிங்கிற அந்த மனோதத்துவ டீச்சர் வந்து இவங்க கூப்பிட்டு பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருங்க, உங்க குழந்தை வந்து கர்ப்பமா இருக்கா, அவளை வந்து யாரோ வந்து பலாத்காரம் பண்ணிருக்காங்க அப்படின்றாங்க. இதை கேட்டோன்னா அப்படியே அதிர்ச்சி உறைஞ்சு போறாரு செந்தில். அப்படியே அழ ஆரம்பிக்கிறாரு. இந்த செந்தில் வந்து இப்படி அதிர்ச்சி ஆகுறது அழுவுறதெல்லாம் வந்து ஒரு வாத்தியார் வந்து தனியா வந்து செல்போன்ல படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதையெல்லாம் கேட்டு அவர் வந்து ரொம்ப கோபமாறாரு செந்தில். அவங்க அந்த எச்எம் கிட்ட போய் சண்டை போறாரு. இதெல்லாம் நீங்க நடந்துக்க வாய்ப்பே இல்லை, நீங்க பொய் சொல்றீங்க போது என் குழந்தைங்க என் குழந்தைய கண்ணில் காட்டுங்க அப்படின்னு. இல்ல அந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்கிருந்து ஒரு மாதிரி அடிச்சு விரட்டி விட்டுறாங்க ஸ்கூலை விட்டு. அவரும் வந்து வெளியே வந்துடுறாரு. இதுக்கு இடையில இவர் வந்து போட்டோ எடுத்தார் பத்தியா ஒரு ஸ்கூல் வாத்தியாரு. அவர் என்ன பண்றாருன்னு பாருங்க, இவரோட போட்டோவையும் அந்த காவியோட போட்டோவையும் பக்கத்து பக்கத்துல இணைச்சு ஒரு மீம்ஸ் மாதிரி போடுறாரு. பெற்ற பெண்ணையே வந்து இப்ப பலாத்காரம் செய்த தந்தை அப்படின்னு சொல்லி ஒரு மீம்ஸ் போட்டோன்னே அது வந்து அந்த போஸ்ட் சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆகுது, எல்லாருக்குமே தெரிய வருது. அந்த இது சம்யுக்தாவுக்கு போனுக்கும் வந்துடுது. நம்ம கடைசியில செந்திலுக்கே வந்து அந்த போன்ல வருது. அவர் பாக்குறாரு, அதிர்ச்சியாகிறாரு, என்னடா இது கொடுமை, யாரா இப்படி போட்டது அப்படின்ற மாதிரி. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செந்திலோட மாமா ஒருத்தர் உறவுக்காரர் வர்றாரு. அவர் வந்து என்னப்பா ஆச்சுன்னா, பாரு மாமா எனக்கே என்னாச்சுன்னு புரியல, ஆல்ரெடி என் குழந்தை வர இப்படி ஆயிடுச்சுன்றாங்க, அதுக்கே மன வருத்தத்துல இருக்க, என்ன பண்ணு புரியல, இப்படி ஒரு போஸ்ட் வர போட்டிருக்காங்க, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல மாமா, நம்ம அந்த ஸ்கூல்லயே போய் கேட்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அந்த ஸ்கூலுக்கு போய் கேட்கலாம் போனா அந்த ஸ்கூல்லயே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. முதல்ல வெளியே போங்கன்னு அவர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. சரி காவியா இது சம்யுக்தாக்கே ஃபோன் பண்ணி பேசலாம் போதா சம்யுக்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அந்த மாமாவோட போன்ல இருந்தே ஃபோன் பண்ணா எடுக்கிறாங்க. அப்போ அவங்க என்னன்றாங்கன்னா, அந்த ஆள் வந்து என் முகத்திலே முழிக்க கூடாது, அவர் வந்து நான் அவர்கிட்ட பேசவே மாட்டேன், அவன் மனுஷனே கிடையாது, மிருகம் அப்படின்ற மாதிரிலாம் அதை திட்டுறாங்க சம்யுக்தா. இவர் வந்து இப்போ வந்து ரொம்ப விரக்தி ஆகுறாரு நம்ம செந்தில். இப்போ அந்த அவங்க மாமாக்கே டவுட் வருது, ஒரு செந்தில் தான் அந்த விஷயத்த பண்ணிருப்பாரோ அப்படின்ட்டு. சரி வேற வழி இல்லாம அவன் ரொம்ப விரக்தி ஆகிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு பார்ல உட்காந்து தண்ணி அடிக்கலான்னு தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பார்ல உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க மற்ற எல்லாருமே வந்து இவரை தப்பா பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் கூட போன்ல இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, இந்த அந்த மீம்ஸ் பார்த்துருக்காங்க. உடனே இவன் வந்து குழந்தைய வந்து பலாத்காரம் பண்ண ஆளு, தப்பான ஆளு அப்படின்னு சொல்லி அவனை போட்டு செந்தில போட்டு அடிக்கிறாங்க. அங்க பெரிய கலாட்டம் நடக்குது. அதனால வந்து அங்க போலீஸ்காரங்க வந்து நம்ம செந்தில வந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஸ்டேஷன்ல வந்து அங்க இருக்கிற ஒரு போலீஸ்கார் ரைட்டர் வந்து என்ன பண்றாருன்னா, செந்தில வந்து அசிங்கமா பேசுறாரு. ஒரு சின்ன குழந்தைய, அது தான் பெத்த குழந்தைய வந்து சீரழிச்சிருக்கேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனானு ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி அவர் ரொம்ப கேவலமா திட்டும்போது செந்திலுக்கு கோவம் வருது. போயிட்டு அந்த போலீஸ்காரரே போய் செந்தில் அடிக்கிறாரு. அந்த சமயத்துலதான் அந்த ஸ்டேஷனோட எஸ்ஐ வந்து அங்க வர்றாரு. அவர் வந்து நல்ல போலீஸ்காரரா இருக்காரு. அவர் வந்து தனியா செந்தில கூப்பிட்டு பேசுறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னப்போ செந்தில் வந்து சொல்றாரு, இதை பாருங்க, நான் வந்து சொந்த அப்பா அந்த குழந்தைக்கு, நான் பெத்த குழந்தை, நான் போய் அப்படி பண்ணுவேனா, இது என்ன இது உலகமா, இது என்ன இப்படி இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு அவரு எஸ்ஐக்கு புரிய வருது, இது வந்து செந்தில் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு. உடனே அந்த போலீஸ்காரர் என்ன பண்றாரு, நேரா அந்த ஸ்கூலுக்கு போறாரு. போய் அந்த எச்எம்ஐ கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் மேடம் ஒரு குழந்தை வந்து இப்படி கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சவொடனே நீங்க என்ன பண்ணிருக்கணும், முதல்ல போலீஸ்க்குள்ள இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், அதை ஏன் நீங்க செய்யல அப்படின்னு. அதுக்கு அவங்க என்னன்றாங்க, இல்ல சார் இது வந்து வெளியே போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த விஷயம் தெரிஞ்சா எங்க ஸ்கூலோட கௌரவம் கெட்டுரும் தான் சார் நாங்க சொல்லல அப்படிங்கிறாங்க. சரிங்க, அப்ப கூட வந்து நீங்க இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்களா எப்படி பண்ணீங்க, இந்த அவங்க அப்பா தான் வந்து இந்த தப்பை பண்ணா நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல சார் நாங்க அந்த குழந்தைகிட்ட இந்த விஷயத்தை ஓப்பனா சொல்லாம சில பல கேள்விகளை கேட்டோம், அந்த கேள்விகள் எல்லாமே வந்து பெரும்பாலும் அவங்க அப்பா தான் அதை மென்ஷன் பண்ணி பேசிச்சு, அதான் அவங்க அப்பா செஞ்சுட்டு போறோம் நாங்க சந்தேகப்பட்டோம் அப்படின்னு. இவருக்கா சரியான கோவம் வருது. ஏங்க நீங்கெல்லாம் படிச்ச டீச்சர்லாங்க நீங்க, நாங்க வந்து எதுக்காக இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நாங்க படிச்சுட்டு இந்த வேலை வந்திருக்கிறது அது இது போல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த பிரச்சனை கிளியர் பண்றது தான். அப்ப எங்க வேலையை நீங்க செஞ்சிருவீங்களா, நீங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றீங்களா? அவர் வந்து ரொம்ப கோபமா திட்டுறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு உண்மையிலேயே தப்பே பண்ணாத ஆளா அப்படி அவர் இருந்திருந்தாருன்னா அப்ப அவர் எவ்வளவு மனசு வேதனைப்படும். ஏன்னா நானும் அப்படி ஒரு குழந்தைய பெத்த அந்த தகப்பன் தான், எனக்கு அந்த வயசு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள கழுவி கழுவி ஊத்திட்டு அந்த எச்சம்ம நேரா ஸ்டேஷனுக்கு வர்றாரு. இப்ப சம்யுக்தாவும் ஃபோன் பண்ணி வர வைக்கிறாரு. சம்யுக்தா ஸ்டேஷன் வந்து அவங்களையும் பிடிச்சி திட்டுறாரு. ஏம்மா மத்தவங்க எல்லாம் நம்பினாங்க, ஆனா நீ எப்படிம்மா நம்பின, நீ வந்து அவங்க கணவன் செஞ்சிருப்பான்னு அதை எப்படி உன்னால நம்ப முடிஞ்சுச்சு, நீ என்னதான் 10 மாசம் அந்த குழந்தைய சுமந்து பெற்றிருந்தாலும் அந்த ஆளும் வந்து தோல் மேலேயும் மார் மேலேயும் போட்டு அந்த குழந்தைய வளர்த்திருக்கான் இல்லையா, உன்னை விட பாசமும் அக்கறையும் அன்பும் அவனுக்கு தான் அதிகம், அவன் எப்படிம்மா அந்த காரியத்தை பண்ணுவான், நீ எப்படிம்மா அதை நம்பின அப்படின்ட்டு அவளையும் பிடிச்சி கண்ணாமண்ணான்னு சத்தம் போடுறாரு. அவங்களும் வந்து கூனி குறுகி அப்படி தலை குனிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில வந்து முறைப்படி கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த டெஸ்ட்ல எல்லாமே வந்து செந்திலுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த தப்பு பண்ணது அவர் இல்லை அப்படின்னு தெரிய வருது. அவர் நிரபராதின்னு சொல்லி அவரை வந்து ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ கட் பண்ணா செந்தில் வந்து ஒரு ஆளை ஒரு குடோன்ல அடைச்சி வச்சிருக்காரு. அங்க வந்து அவரை அடிச்சு சித்திரவதை பண்றாரு. இவன் யாருன்னு பார்த்தா இவன் தான் வந்து இந்த குழந்தையோட இந்த நிலைமைக்கு காரணம். அந்த குழந்தைய வந்து சீரழிச்சவன் இவன் தான், அந்த குழந்தை கர்ப்பமானதுக்கு இவன் தான் காரணம், இவன் இந்த தப்பு பண்ணவனே இவன் தான். சரி இவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவன் வேற யாரும் இல்லை, இப்ப நம்ம செந்தில வந்து இப்ப போட்டோ எடுத்து அந்த குழந்தைய இவனும் இணைச்சு இப்ப மீம்ஸ் போட்டான் இல்லையா, அந்த வாத்தியார் தான் இவன். அந்த வாத்தியாரே வந்து தங்கிட்ட படிக்கிற குழந்தைய சீரழிச்சிருக்கான். இவனே அந்த தப்பை பண்ணிட்டு அதை வந்து அந்த தந்தையை அந்த தப்பு பண்ண மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணி இப்படி ஒரு மீம்ஸையும் போட்டிருக்கான் இந்த கேடுகட்ட வாத்தியார். அவனை போட்டு செந்தில் சர்ற மாதிரி அடிச்சு அவனை அப்படியே வந்து உயிரோட கொளுத்தி விட்டுறாரு. ஆனா உண்மையில நடந்த சம்பவத்துல வந்து அந்த வாத்தியாருக்கு வந்து சில வருஷங்கள் வந்து ஜெயில் தண்டனை மட்டும் தான் கிடைச்சது. இது சினிமாவை எடுக்கும்போது இந்த கதைக்கு வந்து ஒரு நியாயம் சேர்க்கணுங்கிறதுனால வந்து அந்த செந்தில் வந்து அவரை வந்து கொளுத்தி கொல்ற மாதிரி காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வீட்டுக்கு வர்றாரு. தன்னுடைய அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு, இது பாருமா, இதெல்லாம் வந்து ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு, சரியா, அதெல்லாம் அப்பா அம்மா நாங்க இருக்கோம், நான் உங்களை பாத்துக்கிறேன், நீ சந்தோஷம் வழக்கம் போல இயல்பா இரு அப்படின்னு. கொஞ்ச நாள் அந்த குழந்தைய வந்து இயல்பாயிடுற, வழக்கம் போல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கா.